தமிழகத்தை 2000 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்தவர்கள் தான் மூவேந்தர்களாகிய சேர சோழ pandiyargal. இந்த சேர சோழ pandiyargal என்றதுமே பலருக்கும் ஞாபகம் வருவது என்னன்னா, இவங்க தான் ஆதியிலிருந்தே tamilnadu ஆண்டு வர்றாங்க. தமிழர்கள் எப்பொழுது உருவானார்களோ அப்பொழுதிருந்தே mooventhargal ஆட்சி பண்ணி வர்றாங்க என்று நினைச்சுக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால், சேர சோழ pandiyargal இந்த மண்ணை ஆளுவதற்கு முன்பே பல மன்னர்கள் நம்முடைய tamilnadu ஆண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் தெளிவாக பார்க்க போனால், இந்த மூவேந்தர்களாகிய சேர சோழ pandiyargal அனைவரும் பிற்கால கட்டத்தில் வந்தவர்கள். இவர்களுக்கு முன்பு இங்கு பல மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த mooventhargal எப்படி உருவானார்கள், இந்த மூவேந்தர்களுக்கு முன்பு tamilnadu ஆட்சி செய்த மன்னர்கள் யார் யார், அரச மரபுகள் அனைத்தும் எப்படி உருவானது என்பதையெல்லாம் பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். mooventhargal உருவாவதற்கு முன்பு நம்முடைய நாட்டில் இரண்டு வகையான ஆட்சி முறை இருந்தது. ஒன்று தொல்குடி தலைவர்களின் ஆட்சி முறை, இரண்டாவதாக வேளிர்களின் ஆட்சி முறை. இந்த வேளிர்களுக்கு பிறகுதான் mooventhargal என்பவர்கள் உருவாகிறார்கள். ஆதி காலகட்டத்தில் tamilnadu ஆட்சி செய்த ஆட்சியாளர்களை நம்ம மொத்தமாக மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று தொல்குடி தலைவர்கள், இரண்டாவது velirgal, மூன்றாவது mooventhargal. இதுல இந்த தொல்குடி தலைவர்கள் என்றால் யார், இவர்கள் வரலாறு என்ன? tamilnadu சங்க காலகட்டத்தில் 5 வகையான நிலங்கள் இருந்தன. இந்த 5 வகையான நிலங்கள்லையுமே பலதரப்பட்ட மக்களும் வாழ்ந்து வந்தாங்க. அதுல ஒரு ஒரு இனக்குழுக்களுக்கும் ஒரு ஒரு தலைவன் இருப்பான். அந்த தலைவன் தான் தொல்குடி தலைவன். அந்த தலைவன் அவருடைய குழுவினரை வழிநடத்தி போர் சமயங்கள்ல அவர்கள் கூட்டத்தினரை பாதுகாத்து அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. இதுதான் தொல்குடி தலைவனின் மிக முக்கியமான ஒரு வேலையாக இருந்தது. நம்ம இலக்கியங்கள்ல ஆணிரை கவருதலை பற்றி நிறைய படிச்சிருப்போம். இந்த ஆணிரை கவருதல், மீட்டல் என அனைத்துமே இந்த தொல்குடி தலைவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் இலக்கியங்கள்ல அதிகமாகவும் பாடியிருப்பாங்க. தமிழர்களின் ஆதி போர் முறை என்பதுமே இந்த ஆணிரைகளை மீட்டல் மற்றும் கவர்தலும் தான். இதற்கு இன்னும் தெளிவான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அன்றைய காலகட்டத்துல பாலைத்திணை என்பது இருந்தது. இந்த பாலைத்திணையில அன்றைய காலகட்டத்துல எயினர்கள் மற்றும் maravargal வாழ்ந்து வந்தாங்க. அடுத்ததாக முல்லை திணை எனப்படும் ஒரு திணை இருந்தது. இந்த திணையில ஆயர் மற்றும் இடையர்கள் வாழ்ந்து வந்தாங்க. இவர்களின் வேலை என்ன அப்படின்னா, ஆடு மாடுகளை மேய்த்து அதை பராமரித்து வருவதுதான். அன்றைய காலகட்டத்துல மாடுகள் என்பது மிகப்பெரிய செல்வமாக பார்க்கப்பட்டது. இந்த சமயத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, பாலைத்திணையில் இருந்த maravargal முல்லை திணைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை கவர்ந்து வருவாங்க. அதன் பிறகு பாலைத்திணையில் வாழ்ந்த தொல்குடிகளுக்கும் முல்லை திணையில் வாழ்ந்த தொல்குடிகளுக்கும் இடையே போர் நடக்கும். இந்த போர்ல யார் வெற்றி அடைகிறாங்களோ அவங்களுக்கு வாகை பூவாலான மாலையை கொடுப்பாங்க. இப்படி அன்றைய காலகட்டங்கள்ல இரண்டு குடிகளுக்கு இடையே சண்டை என்பது வரும். அந்த சண்டையிலிருந்து தன்னுடைய குடிகளை அந்த குடி தலைவன் பாதுகாத்துக் கொள்வான். ஆரம்ப காலகட்டத்தில் தமிழர்களின் ஆட்சி முறை என்பது இந்த மாதிரியாகத்தான் இருந்தது. tamilnadu ஏராளமான குழுக்கள் இருந்தார்கள். ஒரு ஒரு குழுவினருக்கும் ஒரு ஒரு குடி தலைவனும் அன்றைய காலகட்டத்தில் இருந்தான். இந்த மாடுகளை கவர்ந்து வந்து இந்த மாடுகளுக்காக போர் செய்வதை சங்க காலகட்டத்தில் ஆக்கோல் பூசல் என்று சொல்லுவாங்க. அன்றைய காலகட்டத்தில் நடந்த அனைத்து போர்களுமே இந்த மாடுகளுக்காக மட்டும்தான் நடந்தது. இந்த மாடுகள் என்பது அன்றைய காலகட்டத்தில் மிக பெரும் செல்வமாகவும் பார்க்கப்பட்டது.
அடுத்ததாக இந்த குடித்தலைவர்களின் நீட்சி தான் velirgal. இந்த குடித்தலைவர்கள் தான் பிற்கால கட்டத்தில் நாட்டில் பல வேளிர்களாக மாறுகிறார்கள். வேல் அப்படின்னா ஒளி பொருந்தியவன் என்ற அர்த்தம். வேளிர் அப்படின்னா தன் இனத்திற்கான ஒளி பொருந்திய தலைவன் என்ற அர்த்தம். இந்த velirgal இந்த குடி தலைவர்களிடமிருந்து உருவாகிறார்கள். இந்த velirgal எப்படி உருவானாங்க அப்படின்னா, இந்த குடி தலைவர்களின் நீட்சி தான் velirgal. இந்த குடி தலைவர்கள் தான் பிற்கால கட்டத்தில் வேளிர்களாக மாறுகிறார்கள். இந்த வேளிர் ஆட்சி என்பது ஒரு மன்னராட்சி மாதிரிதான். ஆரம்ப காலகட்டங்கள்ல சிறு சிறு குழுக்களாக இருந்து தன்னுடைய கூட்டத்தினரை பாதுகாத்து வந்த தொல்குடி தலைவர்கள் அதன் பிறகு மன்னர் என்கின்ற ஒரு அங்கீகாரம் பெற்று ஒரு வேளிராக மாறுகிறாங்க. சங்க காலகட்டத்தில் நம்முடைய நாட்டில் ஏராளமான velirgal இருந்தாங்க. அதுல குறிப்பிட்ட சில velirgal அப்படின்னா ஆய்வேல், அழுந்தூர் வேல், அடும்பில் வேல், மயூர் கிலான் வேல்மான், வெளியன் வேண்மான், புடவூர் வேல்மான், நெடுவேல் ஆதன், இருங்கோவேள் போன்ற பல velirgal சங்க காலகட்டத்திற்கு முன்பே உருவாகி சங்க காலகட்டம் வரையுமே நம்ம நாட்டில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மில் பலருக்குமே தெரிந்த பாரிவள்ளல், காரிவள்ளல், ஓரி, அதியமான், பேகன் என இவர்கள் அனைவருமே velirgal தான். இப்படி அன்றைய காலகட்டத்தில் ஏராளமான velirgal நம்ம பகுதி ஆட்சி பண்ணி வந்தாங்க. இந்த velirgal உருவான சமயத்துல ஒரு வேளிருக்கும் மற்றொரு வேளிருக்கும் இடையே போர்கள் வரும். எப்படி thol kudigal இருந்த சமயத்துல ஒரு கூட்டத்திற்கும் மற்றும் ஒரு கூட்டத்திற்கும் இடையே சண்டை வருமோ, அதுபோல இந்த velirgal ஆட்சி பண்ண சமயத்துல ஒரு வேளிருக்கும் மற்றும் ஒரு வேளிருக்கும் இடையே போர்கள் என்பது அன்றைய காலகட்டத்தில் வரும். இதற்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மலையமான் திருமுடிக்காரி ஓரி வள்ளல் மீது படையெடுத்து போய் ஓரியை கொன்று விடுவார். அதன் பிறகு ஓரியினுடைய சிறந்த நண்பனாகிய அதியமான் மலையமான் திருமுடிக்காரியின் மீது படையெடுத்து வந்து மலையமான் திருமுடிக்காரியை நாட்டை விட்டு அகற்றி விடுவார். அதன் பிறகு மலையமான் திருமுடிக்காரி சேர மன்னரிடம் உதவி கேட்டு மீண்டும் தன்னுடைய நாட்டை மீட்டெடுப்பார். இந்த போர்கள் அனைத்தும் பிற்கால கட்டத்தில் நடந்தது. ஆனால் இந்த mooventhargal உருவாவதற்கு முன்பே velirgal இது போல தங்களுக்குள்ளவே மாறி மாறி அடித்துக் கொண்டாங்க. தங்களுடைய ஆட்சியையும் அதிகாரத்தையும் தங்களுடைய இனக்குழு மக்களையும் பாதுகாப்பதற்காக பல போர்களையும் velirgal பண்ணி வந்தாங்க. அடுத்ததாக இந்த வேளிர்களின் நீட்சி தான் மூவேந்தர்களாகிய சேரர், சோழர், pandiyargal. இந்த velirgal தான் பிற்கால கட்டத்தில் வேந்தர்களாக மாறுகிறார்கள். அப்படி வேந்தர்களாக மாறியவர்கள் தான் மூவேந்தர்களாகிய சேர, சோழ, pandiyargal. சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் மற்றும் பதித்துப்பற்றுல சோழர்களை பற்றி ஒரு சில குறிப்புகள் இருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சோழர்கள்ல மொத்தமாக 9 கிளைக்குடிகள் இருந்ததாக அந்த பாடல்கள்ல அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க. இந்த சோழர்களுடைய கிளைக்குடிகள் ஆற்காடு, கலார், வீரை, உறந்தை, புகார், வல்லம், குடந்தை, குடவாயில், நாங்கூர், கனலம் இப்படி பல பகுதிகளை இவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்த ஒரு அரச மரபு தான் இந்த சோழர் அரச மரபு. இந்த சோழர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் உருவான சமயத்துல ஆற்காட்டலிசி, கலார் மத்தி, இருங்கோ வேளிர், மலையன், புதுவர், அருவாளர், ஒளியர் போன்ற வேளிர்களை தங்களுடன் இணைத்து கொண்டுதான் சோழ அரச மரபு எனப்படும் ஒரு அரச மரபை உருவாக்குனாங்க. இப்படி இந்த சோழ அரச மரபு என்று உருவான பிறகுமே சோழர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கணும்னா அதற்கு பல வேளிர்கள் ஆதரவு என்பது தேவைப்பட்டது. சோழர்களுக்கு சங்க காலகட்டத்திலே ஆதரவு கொடுத்த velirgal யார் யாருன்னா மலையமான் மற்றும் அதியமான்கள். சங்க காலகட்டத்தில் இருந்தே சோழர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்கள ஆட்சியில் அமர வச்சாங்க.
அடுத்ததாக pandiyargal. cholargal ல எப்படி மொத்தமாக 9 கிளை குடியினர் இருந்தாங்களோ அதுபோல பாண்டியர்கள்ல 5 கிளை குடியினர் இருந்தாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா கௌரியர், பஞ்சவர், மாறர், வழுதி என 5 குடிகள் ஒன்றாக இணைந்துதான் பாண்டியர் எனப்படும் ஒரு அரச மரபையும் உருவாக்கியிருக்காங்க. இதனாலதான் பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய பெயருக்கு பின்னாடி மாறன், வழுதி, பஞ்சவர் போன்ற பெயர்களையுமே அவங்க சூட்டிக் கொள்வாங்க. பாண்டியர்களுக்கு கீழ் இருந்த velirgal அனைவருமே தென்பாண்டி நாடு, ஆய்நாடு, மிரளை கூற்றம், முத்தூர் கூற்றம், மதுரை, கணப்பூர் ஆகிய பகுதியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்த ஒரு அரச மரபு தான் பாண்டிய அரச மரபு. அடுத்ததாக சேர அரச மரபு. இந்த சேர அரச மரபு என்பதுமே பல குடிகள் ஒன்றாக சேர்ந்ததுதான் சேர அரச மரபு. இந்த சேர அரச மரபுல குட்டுவர், குடவர், பூலியர், முதிர் எனப்படும் பல குடிகள் இருந்தாங்க. இவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்துதான் சேர அரச மரபு எனப்படும் ஒரு மரபை உருவாக்குனாங்க. இந்த சேர நாட்டுல அன்றைய காலகட்டத்துல மரந்தை, நரவு, தொண்டி, வஞ்சி, முசிறி ஆகிய பல நகரங்கள் இருந்தன. இந்த பல நகரங்களையுமே ஒரு ஒரு மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. சோழர்களும் பாண்டியர்களும் காலம் போக போக ஒரே மன்னர்களுக்கு கீழ் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த cherargal இறுதி காலம் வரையுமே பல மன்னர்களாக பிரிஞ்சு தான் ஆட்சி பண்ணாங்க. பல மன்னர்கள் ஒன்றாக சேர்ந்த ஒரு அரச மரபு தான் இந்த சேர அரச மரபு. இந்த சேர அரச மரபில் இருந்த மிக முக்கியமான பிரிவினர்கள்னா அவங்க பொறையர், குட்டுவர், உதியர், வில்லோர் என்ற பிரிவினர்கள் சேர அரச மரபுல மிகவும் முக்கியமா இருந்தாங்க. இந்த சேர மன்னர்களுமே தங்களுடைய பெயருக்கு பின்னாடி பொறையர், குட்டுவர், உதியர், வில்லோர் போன்ற பல பெயர்களை பயன்படுத்தி வருவாங்க. இந்த பெயர்கள் அனைத்துமே வேளிர்களின் நீட்சியாகத்தான் இருந்தது. முதலில் நம்முடைய நாட்டினை தொல்குடி தலைவர்கள் ஆட்சி பண்ணாங்க. தொல்குடி தலைவர்கள் பிறகு velirgal ஆட்சி பண்ணாங்க. வேளிர்களுக்கு பிறகு venthargal ஆட்சி பண்ணாங்க. கால ஓட்டத்தில் தொல்குடி தலைவர்கள் வேளிர்களாகவும் velirgal அனைவரும் வேந்தர்களாகவும் மாறினாங்க. இந்த பதிவில் நம்ம mooventhargal அனைவரும் எப்படி உருவானாங்க என்று பார்த்தோம். அடுத்த பதிவுல மூவேந்தர்களுக்கு அவர்களுடைய தலைநகரங்கள் எப்படி கிடைத்தன, அவர்கள் எப்படி தங்களுடைய ஆட்சியும் அதிகாரத்தையும் நிலைநிறுத்தினாங்க என்பதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.